வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது அருணோதயா மாலுங்க. இந்த மால் ஓப்பன் ஆகி 2 மாதங்கள் ஆச்சுங்க. இந்த மால் பக்கத்துலேயேங்க, அதாவது இந்த மால்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5-5.5 கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. ரெண்டு பக்கம் ரோடுக்கு கூடிய சைட்டுங்க. சுற்றியுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வீடுகள் ஆயிருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. கார்னர் சைட்டுங்க. 30 அடி ரோட்டு மேலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி ரோடுங்கிறது ரொம்ப ப்ளஸ்ஸுங்க. பாருங்கள், பக்கத்தில் சைட்டு பக்கத்தில் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்துட்டு இருக்குது. ஒரு 6 வீடுகள் இதுக்குள்ளே ஆயிருக்குதுங்க. இபி வசதி இருக்குது. பல்லடம் இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் ட்ராவல் தாங்க. தார் ரோட்டு மேலேயே சைட் அமைஞ்சிருக்குங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடுங்க. 30 அடி ரோடுங்க, மண் ரோடு. பாருங்கள், இது மண் ரோடு நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. இது 30 அடி ரோடுங்க. ஒரு புறம் 30 அடி ரோடு, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா 25 அடி ரோடுங்க. அதாவது மேபுரம் சைட்டோட மேபுரம் 30 அடி ரோடுங்க. சைட்டோட தென்புறம் 25 அடி ரோடுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட், 2.75 சென்ட்டுங்க. இதாங்க சைட்டு. இதாங்க சைட்டு. சைட்டை சுத்தப்படுத்தி 4 பக்கம் பார்த்தீங்கன்னா கல்லுக்கால் நெட்டி பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. 2 பக்கம் மண் பாதை இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 30 அடி ரோட்டு மேலே சைட்டோட அளவு 40 அடிங்க. 25 அடி ரோட்டு மேலே சைட்டோட அளவு 30ங்க. 40க்கு 30, 1200 ஸ்கொயர் ஃபீட், 2.75 சென்ட்டுங்க. செம்மண் பூமிங்க. கார்னர் சைட்டுங்க. சுற்றி வீடுகள் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மால் இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர், 2.5 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடமே ஒரு 5 நிமிஷத்து ட்ராவல் தானுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். ஒரு சென்ட்டின் விலை 2,25,000 ரூபா, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.